வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது இன்று முதல் தமிழ் மாதத்தில் உள்ள தேதிகள் மற்றும் அந்த தேதியினுடைய இப்போ நடக்கக்கூடிய மாதம் எத்தனாவது மாதம், தமிழ் வருஷம் எத்தனாவது வருஷம் என்ற பஞ்சாங்க பதிவானது இன்று முதல் நமது சேனலிலே ஆரம்பமாகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 18/9/5125 நாள் 2/1/2025. வியாழக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை பற்றி கூறிவிடுகின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், தனுர் மாதம் மார்கழி மாதம் 18ஆம் நாள் ஆகவே நாம் அனைவரும் அதிகாலையிலிருந்து ஸ்நானம் செய்துவிட்டு நீராடிவிட்டு நமது அருகாமையில் உள்ள கோவில்களுக்கு சென்று அங்குள்ள இறைவன் இறைவிகளை தரிசனம் செய்துவிட்டு அவர்களுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். கோவிலுக்கு செல்லக்கூடிய நேரமானது அதிகாலை 4 மணி முதல் 6 மணிக்குள்ளாக செல்ல வேண்டும். இரண்டாவதாக இன்றைய தினம் சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திர விரதம். ஆகவே நாம் அனைவரும் விரதம் இருந்து சாட்சாத் ஸ்ரீ அலமேல் மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி லட்சுமி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மூன்றாவதாக இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 18ஆம் நாள். தனுர் மாதம் மார்கழி மாதம் என்பது பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் இது பீடை மாதம். ஆகவே இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் மார்கழி மாதத்தில் என் நன்னாளில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் ஜனனம் எடுத்த பிறந்த அனைவரும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த நட்சத்திர தினத்திற்கு எந்த விதமான திதி, வார, யோக, கரண, கரிநாள் முதலான தோஷங்கள் எதுவுமே கிடையாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி 18/9/5125. தனுர் மாதம் மார்கழி மாதம். ஆங்கில மாதம் தேதி 2/1/2025 ஜனவரி மாதம்.
சூரியோதயமானது காலை 6:34. அயனம் தட்சிணாயனே ருது ஹேமந்த ருது. மாசமானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது திருதியாம் திருதியை திதி 50 நாழிகை 25 வினாடி. பின்னிரவு 2:44 வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சிராத்த திதியானது திருதியாம் திருதியை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே சுக்லபக்ஷ வளைபிறை திருதியாம் திருதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளிகள், அதாவது சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே சுக்லபக்ஷ வளைபிறை திருதியாம் திருதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் அவர்கள் இறந்தவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்றோ அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது.
அதையும் மீறி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பல விதமான பின்விளைவுகளும் நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இதை வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம். இன்றைய வாசனமானது குருவாசரை, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், 46 நாழிகை 2 வினாடி. பின்னிரவு 12 மணி 59 நிமிடம் வரை. அதன் பிறகு சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே தனு மாதம் மார்கழி மாதம் சிரவண நட்சத்திரத்தில், அதாவது திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திர தினத்தன்று மட்டும்தான் நாம் அனைவரும் இந்த பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நிச்சயமாக நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதே மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். இந்த விஷயமும் வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம், இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 18ஆம் நாள், சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திர விரதம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 2 மணி 4 நிமிடம் முதல் 3 மணி 34 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 6 மணி 34 நிமிடம் முதல் 8 மணி 4 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 9 மணி 34 நிமிடம் முதல் 11 மணி 4 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் 18ஆம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது தெற்கு, பரிகாலமானது தைலம், நல்லெண்ணெய், சந்திராஷ்டமம், ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 7 மணி 22 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 14 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1 மணி 14 நிமிடம் முதல் இரவு 7 மணி 6 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7 மணி 6 நிமிடம் முதல் பின்னிரவு 12 மணி 59 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12 மணி 59 நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை 6 மணி 45 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.